அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த புண்ணியமான விசுவாவசு வருடத்திய தீபாவளி திருநாளின் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத தேசம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு சிறப்பான உற்சாகமான பண்டிகை தீபாவளி திருநாள். எல்லா பிரதேசங்களிலும், பாரத தேசத்தினுடைய எல்லா பிரதேசங்களிலும் தீபாவளி மிக முக்கியமான பண்டிகையாக இருக்கின்றது. ஆனால் அந்தந்த பிரதேசத்துக்கேற்ப சில சில அந்த கதை பின்னணிகள் அதிலெல்லாம் மாறுபாடுகள் இருக்குது. அந்த வேறுபாடுகள் மாறுபாடுகளுக்கு இடையில் எல்லா பிரதேசத்துலேயும் இந்துக்கள் தீபாவளியை தீமையை நன்மை வெல்லுகிறது, கேட்டை நலன் வெல்லுகிறது, இருளை ஒளி ஜெயிக்கின்றது என்கிற கருத்துப்படி தான் இந்த தீபாவளியை நாம் கொண்டாடுறோம். வாழ்க்கையில் நமக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும். கேடு இருக்கும், அது கஷ்டம் கொடுக்கும். அந்த தொந்தரவுகளையெல்லாம் சமாளித்து நாம் நலத்தின் பக்கத்தில் இருந்து நாம் ஜெயிப்போம் என்கிற ஒரு உறுதிப்பாடு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், நலத்தின் சக்தியினிலே நீ நம்பிக்கை கொள்வாய், நலம் செய்வோர் அனைவருக்கும் உதவிடுவாயே. நலத்தின் சக்தியில் நீ நம்பிக்கை கொள், அது முதல் பாயிண்ட். அப்புறம் என்ன சொல்ற, நலம் செய்வோர் அனைவருக்கும் உதவிடுவாயே. வாழ்க்கையில் ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு நாம் உதவி செய்தோம்னு சொன்னால், அல்லது மற்றவர்களுக்கு நலன் செய்ய முந்துகிற ஒரு நல்ல உள்ளத்திற்கு நாம் உதவி செய்தோம்னு சொன்னால், நம்முடைய உள்ளத்திலும் அந்த நலன் செய்வதில் ஆர்வம் வளரும். அதனால் நலன் செய்வோர் அனைவருக்கும் உதவிடுவாயே அப்படிங்கிறார். அந்த உதவுகிற மனப்பான்மை என்ன செய்கிறது அப்படின்னா, நமக்கு நல்லோருடைய நட்பை அதிகரித்து கொடுக்கின்றது. ஒரு நல்லோர் வட்டம், நம்மை சுற்றி ஒரு நல்லோர் வட்டம் உருவாகி விடுகிறது. அதுக்கெல்லாம் மையமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பண்டிகை தான் நம்முடைய தீபாவளி பண்டிகை. இதில் வடக்க, அதாவது பாரதத்தினுடைய வட மாநிலங்களில் இதை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னா, ராவண வதத்திற்கு பிறகு ஸ்ரீராமபிரான் அயோத்தியா திரும்புகின்ற நன்னாள் என்று தீபாவளிக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். கருத்து என்ன? அங்கேயும் தீமையை வெல்லுதல் தான். அப்புறம் தெற்க நரக சதுர்தசி அப்படின்னு சொல்கிறோம். நரகாசுரனை வதம் செய்த நாள்.
சதுர்தசிங்கிறது பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய 14வது நாள். இந்த இடத்துல அது கிருஷ்ண சதுர்தசி. அதனால் அந்த தேய்பிறை சதுர்தசி அந்த 14வது நாள். அதில் என்ன நடந்திருக்கு? நரகாசுரனை கிருஷ்ணரும் சத்யபாமாவும் சேர்ந்து வதம் பண்ணுகிறார்கள். இதில் கிருஷ்ணர் தன்னுடைய சுதர்சன சக்கரத்தினால நரகாசுரனை அழிக்கிறார். ஆனால் அப்படி அழிப்பதற்கு உறுதுணையாக அவருக்கு இருந்தது யார் அப்படின்னா சத்யபாமா. சத்யபாமா யார் அப்படின்னா பூமாதேவியினுடைய அவதாரம். நரகாசுரன் யாருன்னா பூமாதேவியின் மகன். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேடு செய்யக்கூடிய ஒருவன் தான் பெற்ற பிள்ளையாகவே இருந்தாலும் கூட அவனுடைய கேட்டுக்கு துணை போக மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மனநிலை, அதுவும் ஒரு தாய்ட்டேந்து அது வெளிப்படுகிறதுன்னா ரொம்ப ஒரு போற்றத்தக்க ஒரு சிறப்பு தீபாவளியில் அது இருக்குது. அவனும் என்ன சொல்கிறான், தான் உயிரை விடுவதற்கு முன்னால் என்னுடைய இந்த மறைவை மக்கள் சந்தோஷமாக கொண்டாடணும், பிறந்த நாள் போல் இதை எல்லாரும் கொண்டாடணும், எல்லாருடைய சந்தோஷத்துக்கும் நான் காரணமாக இருக்கணும். அதுதான் அந்த நரகாசுரனுடைய அந்த வேண்டுகோளுக்கு அர்த்தம். எல்லாருடைய மகிழ்ச்சிக்கும் நான் காரணமாக இருக்கணும். அப்போது கெட்டவனாக இருக்கிறதுக்கு நடுவில் அவன் எல்லாரும் நான் வாழ்ந்திருக்கும் போது எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேன், குறைஞ்சபட்சம் செத்த பிறகாவது எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிறேன் அப்படின்னு நினச்சிட்டானோ இன்னமோ. அப்போது எல்லாரும் நல்லா இருக்கணும், சர்வே பவந்து சுகினக என்கிறது தான் தாரக மந்திரம் இந்த தீபாவளிக்கு என்பதை நாம் நினைத்து கொள்ளலாம். இது வடக்கே தெற்கே எப்படின்னு பார்க்குறோம். இந்த கருத்து எல்லா பகுதிகளுக்கும் எல்லா பிரதேசங்களுக்கும் பாரத தேசத்தில் ஏற்பு தான். அப்படின்னாலும் கிழக்கு இதில் இன்னொரு சிறப்பு இதில் சேர்த்துக்கிறாங்க. என்ன அப்படின்னா காளி பூஜை முக்கியமாக அங்கே பண்ணுறாங்க. அதுலேயும் காளி என்று சொல்லும் பொழுது அசுரர்களை அழிக்கக்கூடிய பராசக்தி தான். அப்புறம் இன்னொரு ஒரு தேசாச்சாரம்ங்கிற மாதிரி அந்தந்த பிரதேசத்தில் உள்ள ஒரு சிறப்புங்கிற மாதிரி வங்காளத்தில் என்ன அப்படின்னா பூத்த சதுர்தசி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னோர்கள் பித்ருக்கள் எல்லாம் தங்களுடைய அடுத்த சந்ததியினருடைய வீடுகளுக்கு வராங்களாம். அப்போ அவங்களுக்கு இந்த வீட்டில் நாங்கள் இப்படியெல்லாம் இருக்கோம், நல்லா இருக்கோம், உங்கள் ஆசீர்வாதத்தால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு காட்டுற மாதிரி நல்ல விளக்கெல்லாம் நிறைய ஏற்றி வைப்பாங்களாம். அப்படி 14 விளக்குகள் ஏற்றி வைக்கிறாங்களாம். 14வது நாள் 14 விளக்குகள். இதோட இன்னொரு முக்கியத்துவத்தையும் அவங்க இதுக்கு கொடுக்குறாங்க இந்த நிகழ்ச்சிக்கு. என்ன அப்படின்னா 14 தலைமுறை வரையிலும் உள்ள முன்னோர்கள். சாதாரணமாக இந்த திவசம் கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, அதிலெல்லாம் 3 தலைமுறை சொல்லுவாங்க. இப்போ யார் இந்த தர்ப்பணம் கொடுக்குறாரோ அவருடைய அம்மா அப்பா காலம் தவறியிருந்தால் அவங்க, அவங்களுடைய அம்மா அப்பா, அவங்களுடைய அம்மா அப்பா, ஒரு 3 தலைமுறை. ஆனால் வங்காளத்தில் 14 தலைமுறைகளுக்கு அப்படி கொடுப்பாங்களாம். அந்த 14 தலைமுறை முன்னோர்கள் யாருன்னு பேரோடு தெரிஞ்சு வச்சுருந்தா அது ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா அவங்க எடுத்துக்கொள்வார்களாம். அவங்களுடைய குலத்தில், ஜாதியில், இந்த குடும்பத்தில் இவங்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் 14 தலைமுறை பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அதை ஒரு பாராட்டுக்குரிய விஷயமா சொல்வார்களாம். இது எனக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, சகோதரி நிவேதித்தை இதை பதிவு பண்ணுறாங்க தன்னுடைய நூல் ஒன்றில். அது ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க மனநிலையாக அவங்க சொல்கிறாங்க. நம்முடைய முன்னோர்களை நாம் சரியாக நினைவு வச்சிருக்கும் பொழுது தான் அவர்கள் இவ்வளவு சிறப்புக்குரிய நல்வாழ்வு வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கேற்ற சந்ததியாக நாமும் அதே சிறப்பை அல்லது அதனினும் பெரியதான மிக்கதான சிறப்பை வாழ்க்கையில் கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற உற்சாகம் நமக்கு வரணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் 14 தலைமுறை முன்னோர்கள் அவர்களை வரவேற்று அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த சதுர்தசி அமைந்திருக்கின்றது. மேற்கு பகுதியிலே குறிப்பாக குஜராத்தில், இந்த மகாராஷ்டிராலையும் குஜராத்லேயும் லக்ஷ்மி பூஜை எப்படி கிழக்க காளி பூஜை இந்த தீபாவளியோடு சேர்த்து நினைக்கப்படுகிறதோ கொண்டாடப்படுகிறதோ, அதுபோல் மேற்கே லக்ஷ்மி பூஜை சிறப்பாக செய்கிறார்கள். குஜராத்தில் புது வருஷ பிறப்பு மாதிரி அதை எடுத்துக்கொண்டு கணக்கெல்லாம் அன்றைக்கு துவங்குவார்களாம். இப்படி சிறு சிறு வேறுபாடுகள் அடிப்படையிலே தீமையை வென்று நலனில் நிலை பெற்று வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தீபாவளி கொண்டாட்டங்கள் அனைத்தினுடைய சாராம்சம். அதனுடைய ஒரு முக்கிய அடையாளமாக நாம் நல்ல பலகாரங்கள்லாம், இனிப்பு, உப்பு, காரங் பலகாரங்கள் எல்லாம் செய்து எல்லாருக்கும் முதல்ல இறைவனுக்கு படைத்து பிறகு சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் கொடுத்து நாமும் உண்டு மகிழ்கிறோம். குழந்தைகளுக்கு இது ரொம்ப ஒரு எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு பெரிய விழா இந்த தீபாவளி திருநாள். இப்படி இதில் பார்த்தா அவங்களுடைய இப்போ நம்முடைய அதுவும் போக்குவரத்து சாதனங்களெல்லாம் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுவதனால வடக்க உள்ள இனிப்புங்கிறது இங்கே சர்வசாதாரணமாக தெற்கையும் கிடைக்கிறது. தெற்க உள்ளது வடக்கைக்கு எவ்வளவு போயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அதுவும் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இப்போ மேற்கையே இப்போ நம்ம வடக்க லட்டு, என்ன கஜு கட்லி இதெல்லாம் நிறைய செய்யக்கூடிய இனிப்புகளாம் இந்த தீபாவளிக்கு. வங்காளத்தில் ரசகுல்லா, சந்தேஷ் அதெல்லாம் செய்கிறாங்க. நம்ம ஊரில் தெற்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தெற்க அதிரசம், முறுக்கு இதெல்லாம் நாம் செய்கிறோம். மைசூர் பாக்கு இந்த மாதிரி இனிப்பு வகைகள் செய்கிறோம். மேற்கையும் இந்த மாதிரி இனிப்புகள்லாம் செய்கிறாங்க. அங்கே ஒரு சாக்லி அப்படின்னு ஒரு கார உணவு, அது பார்த்தா நம்ம ஊர் முள்ளு முறுக்கு மாதிரியே தான் இருக்குது. இப்போது இந்த உணவு வகைகள் எல்லாத்துலேயும் கூட பாரத தேசத்தில் ஒரு கலாச்சார ஒற்றுமை இருக்கிறது நம்ம பார்க்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி நான் மகாராஷ்டிராவில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். அப்போ 3 நாள் நிகழ்ச்சி. அந்த நிறைவு நாள் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நிகழ்ச்சி நாக்பூரில் நடந்தது. எங்கள் ஊருக்கு ஸ்பெஷாலிட்டி அந்த ஸ்வீட் உங்களுக்கெல்லாம் போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்னமோ வருது அப்படின்னு நினச்சேன். பூரன் போலி பூரன் போலின்னாங்க. முதல்ல அவங்க உச்சரித்த விதத்தில் எனக்கு அது சரியாக புரியலை. அப்புறம் அந்த பதார்த்தம் வந்ததை பார்த்த உடனே என்னன்னா போலிங்க, அதைத்தான் பூரன் போலிங்கிறாங்க. உள்ள பூரணம் வச்சு செய்யக்கூடிய போலி, நல்ல நெய் நிறைய விட்டு போட்டாங்க. அத்தனை பேருக்கும் கலந்து கொண்ட ஒரு 200-300 பேருக்கும் போலி செய்து போட்டார்கள். இதை எதுக்கு ஒரு விஷயமாக எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாரத தேசத்திலே அடிப்படையாக ஆன்மீக ஒற்றுமை மேலோட்டம் வரையிலும் வாழ்க்கையினுடைய மேல் பகுதி வரையிலும் வந்திருக்கிறது. என்னன்னு பார்த்தா இந்த மாதிரியான கலாச்சார ஒற்றுமைகள் நிறைய இருக்குது. உணவு பழக்க வழக்கம், இப்போ நரக சதுர்தசி, தீபாவளினா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், இதெல்லாம் எல்லாருக்குமே நம்ம தேசம் முழுக்க ஒரு முக்கியமான ஒற்றுமையை குறிக்கக்கூடிய அம்சங்கள் இது மாதிரி பல இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இந்த போலியை சாப்பிட்றோங்கிறது இல்லை, போலிங்கிறது தமிழ்நாட்டிலையும் பண்ணுறோம், ஆந்திராலையும் பண்ணுறோம், கர்நாடகாலையும் பண்ணுறோம், மகாராஷ்டிரத்துலையும் பண்ணுறோம். அப்போது நம்ம எல்லாரையும் இணைக்கக்கூடிய அம்சங்கள் எத்தனையோ இருக்குது. மேலோட்டமாக இருக்கக்கூடிய சில வேறுபாடுகளை பெருசுபடுத்தி சில தீய சக்திகள் நம்மளை பிரிக்க பார்க்கிறது. அதற்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. நம்முடைய ஆன்மீக கலாச்சார ஒற்றுமையைத்தான் நாம் பெருசுபடுத்தணும். கலாச்சாரம்னு சொன்னால் மொழி, உணவு, உடை, இதில் தான் அடிப்படையாக என்னென்ன அம்சங்கள் இருக்குது, அதில் எப்படி ஒற்றுமை இருக்குதுன்னு நாம் பார்க்கணும். அது நிறையவே நமக்கு இருக்குது. இவை அனைத்தையும் அரவணைத்து செல்லுகின்ற வலுவான அஸ்திவாரமாக ஆன்மீகம் இருக்கின்றது. அதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு தான் இந்த தீபாவளி பண்டிகை. அதனால் இந்தியாவிலே, பாரத தேசத்திலே தெற்கே வடக்கே கிழக்கே மேற்கே என்று எங்கு சென்றாலும் எல்லோரும் இந்த ஐப்பசி மாதத்திலே தீபாவளி பண்டிகையை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றோம். நம்முடைய ஹிருதயத்திலும் தீமையை நன்மை தெய்வீகம் வெல்லட்டும், இருளை அறியாமையை அறிவு ஒளி வெல்லட்டும். இதயத்திலே எப்பொழுதும் ஆனந்தமும் சுயநலமில்லாத நல்ல அன்பு உணர்வும் மேலோங்கட்டும், எல்லோரும் இன்புற்று இருக்கட்டும் என்று மீண்டும் ஸ்ரீகிருஷ்ண பகவானை பிரார்த்தித்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்களை திரும்பவும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜெய் ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கீ ஜெய்.